Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை மார்க் 10:5, 6, 7, 8, 9. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, உங்கள் இருதய கடினத்தின் நிமித்தம் இந்த கட்டளையை உங்களுக்கு எழுதி கொடுத்தார். ஆகிலும் ஆதியிலே மனுஷரை சிருஷ்டித்த தேவன் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார். அல்லேலூயா. பாருங்க, முதல்ல யாரை சிருஷ்டித்தார் தெரியுமா? ஆதியிலே மனுஷரை சிருஷ்டித்தார். தேவன் எப்படி சிருஷ்டித்தார்? ஆணும் பெண்ணுமாக தான் உண்டாக்கினார். அல்லேலூயா. அவர் எந்த ஜாதியவும் பிரிக்கல, எந்த ஜாதியும் உருவாக்கல, ஆணும் பெண்ணுமாகத்தான் அவர் உண்டாக்கினார். 7, இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயை விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான். அல்லேலூயா. மனைவியோடு இசைந்திருப்பான் என்ன? தாய் தகப்பனை விட்டுனா தாய் தகப்பனை நீ அம்போன்னு விட்டுட்டு உன் மனைவியோட அன்பா இரு அப்படி என்று வேதம் சொல்லல. தாய் தகப்பனை கணம் பண்ணி தாய் தகப்பனை செய்ய வேண்டிய கடமையை செய்து உன் மனைவியோட நீ என்ன பண்ணி இசைந்து இருப்பாய். அப்ப 8வது வசனம் சொல்லுவாங்க, அவர்கள் இருவரும் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள். இவ்விதமா அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, கணவன் மனைவி என்பது ஒரு கணவன் மனைவி இணைத்த பிறகு அவர்கள் என்னவா? ஒரே மாமிசம். அல்லேலூயா. பாருங்க, ஒரு வசனம் சொல்லுகிறது, சொந்த மாமிசத்தை பகைப்பவன் ஒருவனும் இல்லையே. சொந்த மாமிசம்னா யாரு? உன் மனைவி. அல்லேலூயா. சிலரை பார்த்தீங்கன்னா மனைவியை குறித்து அவதூறா சொல்லி கொண்டிருப்பாங்க. சிலரை பார்த்தீங்கன்னா கணவரை குறித்து அவதூறா சொல்லி, இது ரெண்டுமே வேண்டாங்க, ரெண்டுமே செய்யக்கூடாது. ஏன்னா சொந்த மாமிசத்தை பகைப்பவன் ஒருவனும் இல்லையே. உங்களுடைய சொந்த மாமிசம் உங்க மனைவி. அல்லேலூயா. அவங்களை பகைக்க கூடாது. அல்லேலூயா. உங்க கணவர் பாருங்க, உங்க கணவர் ஒரே சரீரம், இருவரும் ஒரே சரீரம். அப்ப ஒரே மாமிசமா இருக்கிறபடினால நீங்க என்ன பண்ணக்கூடாது? ஒருவரை ஒருவர் கொடுத்து விட்டு கொடுக்க கூடாது. விட்டு கொடுக்கவும் கூடாது. ஒருவரிடத்துல போய் மற்ற மனைவியை குறித்து கணவனோ கணவனை குறித்து மனைவியோ செய்யக்கூடாது. உங்களுடைய 4 செவுத்துக்குள்ளதான் உங்களுடைய பேச்சுக்கள் இருக்க வேண்டும். உங்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த 4 செவுத்துக்குள்ளே கணவன் மனைவி இருக்க வேண்டும். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, 9வது வசனம், ஆகையால் தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கூடாது. இப்ப என்ன தெரியுங்களாங்க?
தேவன் இணைப்பார். இப்போ ஒரு தேவன் தான், அந்த ஊழியக்காரங்க தான் நடத்தி வைக்கிறாங்க பரிசுத்தவான்கள். எப்படிப்பட்ட இப்ப எந்தெந்த ஒரு இதுல ஆர்சியில் எடுத்துங்க, ஃபாதர் நடத்தி வைக்கிறாங்க, பெண் பாஸ்டரு, எப்படியோ ஒரு ஏதோ நடத்தி அவங்க தான் இப்ப என்ன சொல்றாங்க, எந்த சூழ்நிலையிலும் இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமா இருந்து. அப்ப பிரமாணிக்கத்தை என்ன செய்யறாங்க சரின்னா, சில தாய் தகப்பன் அப்படியா இப்படி சொல்லிட்டாங்களா, வந்துரு வந்துரு அப்படின்னு தாய் தகப்பனே தன் பிள்ளைகளை பிரித்து வைக்கிறாங்க. அது வேத வசனம், அது ஒழுங்கல்ல. அல்லேலூயா. இப்போ உன் கணவர், உனக்கு உன் கணவர், உன் மனைவி, மாமி தன் மகனுடைய தாய் தகப்பன்னு சொல்லணும். உன் மனைவி உனக்கு முக்கியம், உன் மனைவி இடத்துல அன்பு செலுத்தணும். அதே மனைவியுடைய அந்த பெண்ணுடைய தாய் தகப்பன்னு சொல்லணும். உன் கணவன் உனக்கு முக்கியம், கணவனுக்கு நீ கீழ்ப்படிந்து நட அப்படி என்று சொல்லி புத்தி சொல்லணுமே தவிர பிரித்து கொண்டு வைப்பது தாய் தகப்பனுக்கு அழகும் அல்ல. மற்ற யாரா இருந்தாலும் சரிங்க, மாமியார் மாமனாரா இருந்தாலும் சரி, பெண்ணுக்கு தாய் தகப்பனா இருந்தாலும் சரி, மகனுக்கு தாய் தகப்பனா இருந்தாலும் சரி, இணைந்து வாழ இந்த வேத வசனத்தின் பிரகாரம் இணைந்து வாழ வேண்டும் என்று சொல்லி வேத வசனத்தை சொல்லி கொடுக்கணுமே தவிர பிரித்து வைப்பது தேவனுடைய சுத்தம் இல்லை. இந்த 9வது வசனம், ஆக தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவான். மனுஷருக்கு பிரிக்கிறதற்கு தேவன் உரிமையை கொடுக்கல. கணவன் மனைவி சேர்ந்து வாழதான் தேவன் உரிமையை கொடுத்திருக்கிறார். அதை யாருக்கும் கொடுக்கல. இந்த வேத வசனத்தின்படி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அந்த மனைவியா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, அன்பு செலுத்த பழகிக்கொள்ளுங்க. அன்பு கிறிஸ்துவின் அன்பு. அப்ப ஒருவருக்கு ஒருவர் புரிந்து வாழ, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ, ஒருவருக்கொருவர் புரிந்து வாழும் பொழுதுதான் உங்க பிள்ளைகளும் பாருங்க, நல்லா கவனிங்க, நீங்க என்ன செய்யறீங்களோ அதை உங்க பிள்ளைகள் செய்வார்கள். அல்லேலூயா. அப்ப நீங்க எப்படி வாழ்கிறீர்களோ அதன்படி உங்க பிள்ளைகள் வாழ்வார்கள். என் தாய் தகப்பன் இப்படிதான் வாழ்ந்தார்கள் அப்படி என்று அந்த பிள்ளைகளுக்கு எடுத்துக்காட்டாய் வாழ வேண்டுமே தவிர பிள்ளைகள் மத்தியில சண்டை போடுவதோ, அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய தாய் தகப்பன் இப்படிதான் நடந்தாங்க, அப்ப இன்னொரு போகிற வீட்டிலையும் அந்த பிள்ளை அதன்படி வாழும். அது அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழாதபடி வேத வசனத்தின் பிரகாரம் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். ஐயா, நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, பரிசுத்த கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்துல தருகிறோம். தேவன் பொறுப்பெடுத்து ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் நிகழ்ச்சி உன்னோட நல்ல பிதாவே, ஆமேன்.